ஆனால் வெற்றிகரமாக வந்து ஒரே சுத்து சுற்றிட்டு அந்த அம்மாவை நினச்சி நீங்கள் போனாங்கன்னா கை.
அப்புறம் இங்கே வந்த புதுசுலேயே உடனே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். வேலை கிடச்சிது. இப்போது நல்ல சம்பளத்தில் வேலை செஞ்சிகிட்ருக்கேன்.
மட்டும் ஒரே குரல் விட்டு அம்மான்னு கூப்பிட்டான். என்னடா திரும்பி பார்த்து என் வாயில ஐயோன்னு மட்டும் நான் செத்து போயிருப்பேன். நான் செல்லியம்மா தாயேன்னு ஒரு குரல் தான் கொடுத்தேன் நான்.
பூர்த்தி ஒவ்வொரு வேண்டுதலும் செல்லியம்மனால் எங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷம்.
எங்கள் செல்லியம்மா இங்கே செம்மஞ்சேரியில் இருக்காங்கப்பா. அவங்க வந்து எவ்வளோ மன கஷ்டத்தோடு நீங்கள் வந்தாலும் நிறைவாக போக முடியும், சந்தோஷமாக போக முடியும். எவ்வளோ ஒரு துக்கம் துயர்வு எல்லாம் வந்தாலும் எங்கள் அம்மா ஒரு நிமிஷத்தில் பொடி பொடி ஆக்கிடுவாங்க. நீங்கள் வந்து தாராளமாக யாரு நினைக்கிறாங்களோ அவங்க வந்து சந்தோஷமாக வந்து என்ன நினைக்கிறாங்களோ அவங்க செய்யலாம்ப்பா. எதுவும் நினைக்கிறாங்களோ வந்து இந்த இடத்துல காலை வச்சுட்டாங்களுமே அவங்க குடும்பம் ஓஹோன்னு ஓடிடும்.
உங்கள் வாழ்க்கையில் வேற என்ன நடந்தது என்ன இருக்கா?
எங்கள் வாழ்க்கையில் வந்து ஆமாம்ப்பா, எங்கள் வாழ்க்கையில் வந்து ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் வந்து அம்மா கிட்ட வருவோம், கொஞ்ச நேரம் உட்காருவோம், எங்கள் மன கஷ்டத்தை சொல்லுவோம் அம்மா கிட்ட. வந்து அவங்க வந்து நல்லா திருப்தியாக எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமாக கொடுப்பாங்க. நாங்கள் வந்து எந்த ஒரு குறை இல்லாமல் சந்தோஷமாக அந்த அம்மா காலடியில் தான் இருப்போம். நாங்கள் எங்களுக்கு எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது பக்கத்துலேயே.
அம்மா.
நாங்கள் நைட்டும் பகலும் எங்கள் அம்மாவை நினைக்காம நாங்கள் போக மாட்டோம், வரமாட்டோம். ஆனால் வெற்றிகரமாக வந்து ஒரே சுற்று சுற்றிட்டு அந்த அம்மாவை நினச்சி நீங்கள் போனாங்கன்னா கைக்கு தான் அந்த பழம் தான் கொடுப்பாங்களோக்கோசரம் வேற எதுவுமே தர மாட்டோம். வெற்றிகரமாக வரலாம்பா. எங்கே இருந்தாலும் செல்லியம்மா கிட்ட போயிட்டு நான் இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சேன்னு யாருமே சொன்னது கிடையாது. சந்தோஷமாக தான் இருக்கிறாங்க. நாங்களும் சந்தோஷமா இருப்போம். எங்களுக்கு எந்த குறையும் கிடையாது. நாங்கள் எந்த நேரமும் நினைப்போம், எந்த நேரம் வந்தாலும் அந்த அம்மா இல்ல இடத்துல வந்து இந்த ரோட்டு பக்கத்தில் இருந்தாலும் கையெழுத்து கும்பிட்டு போனால் எவ்வளோ ஒரு கஷ்டமா இருந்தாலும் துன்பம் துயரம் எல்லாமே நீங்கிடும்பா.
மஞ்சளிலே குளித்தெழுந்து ஆடி வரா செல்லியம்மா,
ஆடி வரா செல்லியம்மா,
குங்குமத்தை வாரி பூசி ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வாரா செல்லியம்மா.
மஞ்சளிலே குளித்தெழுந்து ஆடி வரா செல்லியம்மா,
ஆடி வரா செல்லியம்மா,
குங்குமத்தை வாரி பூசி ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வாரா செல்லியம்மா,
ஆயிரங்கண் படைத்து ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வாரா செல்லியம்மா,
ஆவேச உருவெடுத்து ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வாரா செல்லியம்மா,
ஆயிரங்கண் படைத்து ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வாரா செல்லியம்மா,
ஆவேச உருவெடுத்து ஆடி வரா
ஆடி வரா செல்லியம்மா.
வாடியம்மா பூமுடி மேல் வந்த மறு செல்லியம்மா.
வந்த மறு செல்லியம்மா.
வண்ண வடி வழகாய் வந்தவளே செல்லியம்மா.
வந்தவளே செல்லியம்மா.
வாடியம்மா பூமுடி மேல் வந்த மறு செல்லியம்மா.
வந்த மறு செல்லியம்மா.
வண்ண வடி வழகாய் வந்தவளே செல்லியம்மா.
வந்தவளே செல்லியம்மா.
சண்டியே சாமுண்டியே சங்கரியே செல்லியம்மா.
சங்கரியே செல்லியம்மா.
என் பேர் மதன். நான் சிறுசேரிலேருந்து வரேன். நான் ஃபஸ்ட்டு வீட்டில் வேலை இல்லாமல் படித்து முடிச்சுட்டு வேலை இல்லாமல் வீட்டில் தான் இருந்தேன். ரொம்ப கஷ்டம். நிறைய இடத்துல வேலை இன்டர்வியூலாம் அட்டன் பண்ணேன். எதுவும் வேலைலாம் கிடைக்கல. அப்புறம் அம்மாவை பற்றி கோயில் தெரிஞ்சுது, ரெகுலராக வர ஆரம்பித்தேன். அப்புறம் இங்கே வந்த புதுசுலேயே உடனே ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணேன். வேலை கிடச்சிது. இப்போது நல்ல சம்பளத்தில் வேலை செஞ்சிட்ருக்கேன். அதனால் ரெகுலராக Ammavasai பௌர்ணமிக்கு ரெகுலராக வந்துட்டுருக்கேன். இன்னும் நிறைய பேர் வரணும், அம்மனை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன்.
கண்ணி நடுவினிலே ஆடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா.
சண்டியே சாமுண்டியே சங்கரியே செல்லியம்மா.
சங்கரியே செல்லியம்மா.
சப்த கண்ணி நடுவினிலே ஆடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா.
வெள்ளி கவசத்திலே ஓடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா.
வேப்பிலையே கையில் எடுத்து ஆடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா.
வெள்ளி
எங்கள் செம்மஞ்சேரி இல்லையா?
செம்மஞ்சேரி தோ அம்மா ராணி காலேஜ் தெரியும்.
ஆ ஆ
அங்கே நாங்கள் வந்து நான் வந்து அணியாளுக்கு வீட்டு வேலைக்கு போகிறோம். நான் எங்கள் பசங்க, எங்கள் அண்ணன் பசங்க, என் தம்பி பசங்க எல்லாருமே உட்காந்து பப்பாளி பழம் சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
ஆ
என்ன தெரியல, எல்லா பசங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க. நானும் எங்கள் அம்மா, என் தம்பி பொண்டாட்டி, எங்கள் பெரிய பையன் உட்காந்துக்கிறோம். நாங்கள் 3 பேரும் செவுத்தாண்ட உட்காந்துக்கிறோம். காமான் சரி, எங்கள் பையன் மட்டும் அப்படி உட்காந்துக்கிறான். ஆனால் செல்லம்மா மட்டும் என் பையனுக்கு ஒன்றும் ஆகல. எங்கள் தம்பி பொண்டாட்டி கால் உடஞ்சிச்சு. நான் வந்து முழுசாவே மூடிட்டேன். 4 பிளாக் காலில் போட்டு முழுசா மூடிச்சு. எங்கள் அம்மாவே காணும். நான் எப்படி ஏந்தேன் என்னன்னு எனக்கு தெரியாது. அது மற்றவங்க சொல்லி தான் எனக்கே ஹாஸ்பிட்டலில் தெரியும். அது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. நான் அந்த கல்லை தள்ளிட்டு எப்படி வந்தனோ. ஆனால் பீய சொல்லி என் பையன் மட்டும் ஒரே குரலை விட்டு அம்மான்னு கூப்பிட்டான். என்னடா திரும்பி பார்த்துட்டு பீந்துட்டேன். அப்போ என் வாயில ஐயோன்னு வந்து நான் செத்து போயிருப்பேன். நான் செல்லியம்மா தாயேன்னு ஒரு குரல் தான் கொடுத்தேன். நான் உண்மையாக சொல்கிறேன், அது என்னன்னு தெரியல, மறு ஜென்மம்னு வாங்க அந்த செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் எல்லாருமே 3 பேருமே. அப்புறமா செல்லியம்மா புண்ணியத்தில் எங்கள் அம்மாவை காணோம், தேடுறேன், எனக்கு ரத்தம் இருக்குது, வீங்கி போய் மூஞ்சி எதுவுமே தெரியல எனக்கு. இந்த ஆம்புலன்ஸ்ல வந்து ஏற்றுனாங்க செட்டிநாடு ஹாஸ்பிட்டலில். அதில் ஏறின பிற்பாடு தான் எனக்கு வலி. நான் வரல, எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா இருக்கேன்றேன். ஏறுமா, உனக்கு அடிபட்டுருக்குமா, ரத்தம் வருதுமா. நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போன பிறகு தான் தெரியல, எனக்கு காலம் வரல. எங்கள் அம்மா என் தம்பி பொண்டாட்டி மட்டும் வார்டுக்கு அனுப்பிச்சிட்டாங்க. என்னை மட்டும் வார்டுக்கு அவ்வளோ சீக்கிரம் அனுப்பவே இல்லை. என்னை மட்டும் சீக்கிரம் அனுப்பவே இல்லை. கேட்டு பாருங்க, எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயம். எனக்கு போய் வந்து என்னை வந்து என்னவோ இன்னும் ஆயிடுச்சு, மண்டல் அடிப்பட்டதுனால எனக்கு ஒன்று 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 கேள்வி கேட்டு, உன் பேர் என்ன, உனக்கு எத்தனை பசங்க, அத்தனையும் கேட்டு உண்மையாக இன்னைக்கு நான் என் பசங்களோட நல்லா சந்தோஷமா இருக்கேன். செல்லியம்மா தான் காரணம். அன்னைக்கு நான் ஐயோன்னு இருந்தேன்னா செல்லியம்மான்னு எப்படி வந்ததுன்னே தெரியல. என் வாயில வார்த்தைக்கு வார்த்தை அந்த அம்மா பேர் தான் வரும். உண்மையாக சொல்கிறேன், மறக்கவே முடியாது அதெல்லாம். இதெல்லாம் எங்கள் அம்மா கேட்டால் எங்கள் அம்மா அப்படி புட்டு புட்டு சொல்லும்.
கவசத்திலே ஓடி வர செல்லியம்மா,
ஓடி வரா செல்லியம்மா.
பிள்ளையே கையில் எடுத்து ஆடி வர செல்லியம்மா,
ஆடி வரா செல்லியம்மா.
வாடியம்மா பூமுடி மேல் வந்த மறு செல்லியம்மா,
வந்த மறு செல்லியம்மா.
வண்ண வடி வழகாய் வந்தவளே செல்லியம்மா,
வந்தவளே செல்லியம்மா.
உடுக்கடி
செல்லியம்மன் துணை. இந்த பகுதியில் செல்லியம்மன் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு கடவுள். இங்கே பல பக்தர்கள் வந்து தினசரி வந்து அவங்கள வேண்டுதல்களை எல்லாம் கொடுத்து எல்லாம் நிறைவேறி மக்கள் எல்லாமே இங்கே வணங்கும் மக்கள் எல்லாருமே ஆத்ம திருப்தியோட வணங்கி செல்கிறாங்க. அதுவும் இன்னைக்கு வந்து Ammavasai நாளன்று அன்னதானம் கொடுத்து எல்லா பக்தர்களும் ஆண்டவனை வணங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. நானும் என் குடும்பத்தாரும் கிட்டத்தட்ட கடைசி ஒரு 6-7 வருடங்களாக செல்லியம்மனை வந்து வணங்கிவிட்டு முக்கியமான தினங்கள்லையும் மற்ற எங்களுக்கு தேவையான பொழுதெல்லாம் வேண்டுதல் இட்டு அது பூர்த்தி ஒவ்வொரு வேண்டுதலும் செல்லியம்மனால் எங்கள் குடும்பத்துக்கு சந்தோஷங்களும் நல்ல செல்வ செழிப்புடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் அந்த அம்மன் எங்களை எல்லாம் காத்து கொண்டு வருகிறாரு. அந்த அம்மனுக்கு என்றென்றும் நாங்கள் வணங்கி போற்றிக் கொண்டு இருக்கின்றோம். நன்றி.
உடுக்கடிச்ச ஓடி வரும் ஓங்காரியே செல்லியம்மா,
ஓங்காரியே செல்லியம்மா.
உதிரபடி கேட்டெழுந்து ஆடி வரா செல்லியம்மா,
ஆடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா,
அவ ஆடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா,
அவ ஓடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா,
அவ ஆடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா,
அவ ஓடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா,
அவ ஆடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா,
அவ ஓடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா,
அவ ஆடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வரா செல்லியம்மா.
ஆடி வரா செல்லியம்மா,
ஆடி வரா செல்லியம்மா.
ஓடி வரா செல்லியம்மா,
ஓடி வரா செல்லியம்மா.